என்னுடைய பெயர் ராஜா. முதல்ல வந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிய உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வயது கடந்து விட்டது, ஆனாலும் என் உள்ளத்திலே ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது. அதற்கு இதுவரைக்கும் யாரும் பதில் சொல்லவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததற்கு என் இறைவனுக்கு நான் நன்றி கூறுகிறேன். தாங்கள் தயவுசெய்து சுருக்கமாக இதுக்கு விளக்கம் கூறினால் நன்றாயிருக்கும். முதலில் இறைவனுக்கு புகழ் உண்டாவதாக. ஐயா, நான் எந்த மதத்தையும் சாராதவன். இதுதான் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். நான் எந்த மதத்தையும் சாராதவன். அதுக்காக கடவுள் இல்லைன்னு சொல்லல. அடுத்தது, Islam விக்கிர ஆராதனை கூடாது என்று கூறுகிறது. Islam த்தை சார்ந்தவர்கள் எல்லாரும் தொழுகும் பொழுது மேற்கு நோக்கி காஃபா என்ற ஒரு கல்லை நோக்கி தொழுவதால் இதுவும் ஒரு விக்கிர ஆராதனை ஆகாதா? தயவுசெய்து தாங்கள் என்னுடைய அறியாமையை விளக்கவும்.
அதாவது ஐயாவும் அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முஸ்லிம்கள் எல்லாம் நீங்க வந்து மேற்கு நோக்கி தொழுவுறீங்க, காபாங்கிற ஆலயத்தை நோக்கி தொழுவுறீங்க. அப்படி தொழுவும் பொழுது அது ஒரு விக்கிரக ஆராதனையத்தனை ஆகும், நாளைக்கு ஆயிரமா இல்லையா? இப்ப சிலையை வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, கல்லு மண்ணு வணங்கக்கூடாது, மரத்தை வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. நீங்க காபாங்கிற ஒரு கட்டடத்தை நோக்கி நீங்கள் தொழும் போது அதை வணங்குனதா ஆகுமா ஆவாதாங்கிறது ஒரு அழகான கேள்வி. முதல்ல ஒரு அடிப்படை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். Islam த்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதை நோக்கி தொழுகிறோம் என்று சொன்னால், மேற்கு நோக்கி தொழுவதாக நிறைய பேர் சொல்லுவாங்க. அது இந்தியாவுல தான் மேற்கு நோக்கி தொழுகிறோம், வேற நாடுகள்ல எல்லாம் மேற்கு நோக்கி தொழ மாட்டாங்க. அது எப்படி நம்ம எங்க நாங்க தொழுகிறோம் என்று கேட்டால், சவுதி அரேபியாவில் மக்காண்டு ஒரு நகரம் இருக்கிறது. அந்த நகரத்தில் வந்து முதன் முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் காபாங்கிறது முதன் முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலை நோக்கி நாங்கள் தொழ வேண்டும் என்பது எங்களுக்கு உள்ள கட்டளை. இதுதான் அந்த பள்ளிவாசல் வச்சுக்கிறீங்களேன். இந்த பள்ளிவாசலுக்கு இந்த பக்கம் நான் இருக்கிறேன், அப்ப நான் இப்படி நோக்கி தொழுவணும். இந்த பள்ளிவாசலுக்கு இந்த பக்கம் நீங்க இருக்கிறீங்க, நீங்க இப்படி நோக்கி தொழுவீங்க. இப்ப காபாங்கிறது வந்து நம்ம இந்தியாவுக்கு மேற்கு வர்றதுனால மேற்கு கூட வராது, மேற்கிலிருந்து வடக்கே ஒரு இருபது பதினெட்டு டிகிரி தள்ளி வரும். நேர் மேற்கு நாங்க தொழுவ மாட்டோம் Tamil நாட்டில். மேற்கில இருந்து சில ஊருக்கு பதினேழு டிகிரி வரும், சில ஊருக்கு பதினெட்டு வரும், சில ஊருக்கு இருபத்தி ரெண்டு டிகிரி வரும். மேற்கிலிருந்து வடக்கு புறமாக வடமேற்காக நாங்க தொழுவணுமே தவிர நேர் மேற்குல தொழுவக்கூடாது. மேற்க பார்த்துட்டு அதுல இருந்து வடக்கு கொஞ்சம் இப்படி சாஞ்சிக்கிறணும். அப்படிதான் நாங்க தொழுகிறோம். ஏன் இப்படி செய்யறோம்னு கேட்டா, இப்படியே ஒரு கோடு போட்டுக்கிட்டே போனா அது காபாவை போய் முட்டும் அப்படிங்கிற அடிப்படையில். அப்ப இந்த காபாவுக்கு உலகத்தில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வடக்கு நோக்கி முஸ்லிம்கள் தொழுகிறார்கள், தெற்கு நோக்கியும் தொழுகிறார்கள். இங்கிட்டு உள்ளவன் தெற்கு நோக்கி தொழுவான், இங்கிட்டு உள்ளவன் வடக்கு நோக்கி தொழுவான், இங்கிட்டு உள்ளவன் மேற்கு நோக்கி தொழுவான், அங்கிட்டு உள்ளவன் கிழக்கு நோக்கி தொழுவான். அப்ப நாலா திசைகளும் எட்டு திசையிலும் கூட தொழுவான். முக்கு இப்படி இருந்தா இப்படி தொழுவான். அப்ப எல்லா பக்கங்களும் ரவுண்டு இதை நோக்கி தொழுகிறாங்க. இது வந்து உலகம் பூரா உள்ளது. நீங்க மக்காவுக்கு போனீங்கன்னு வைங்களேன், அப்ப நாலுமே ஒரே இடத்துல பார்க்கலாம். இப்படி காபா வைத்துக் கொண்டு சிலர் இப்படி நிற்பார்கள், சிலர் இப்படி நிற்பார்கள், சிலர் அப்படி நிற்பார்கள். காபாங்கிறதுக்கு பக்கத்துல போய் நிற்கிறோம்னு வைங்க, ஒரு இடத்துல நாளையும் பார்க்கலாம். திசையை நாங்கள் நோக்கல, மேற்கையோ கிழக்கையோ திசையை நோக்கவில்லை, ஒரு இலக்கை நோக்குகிறோம். இதை நம்ம முதல்ல விளங்கிக் கொள்ளணும். ஐயா அதை விளங்கி இருக்கிறாரு, காபாவை நோக்குறோம். நிறைய மக்கள் விளங்குற அப்படி நாங்க மேற்கையே நாங்கள் வணங்குவதாக நிறைய பேர் என்ன செய்யறாங்க, நினைக்கிறாங்க. பாரதியார்ங்கிற ஒரு கவிஞர் கூட திக்கை வணங்கும் துருக்கர்னு படிச்சிருக்கிறார். முஸ்லிம்கள் வந்து திக்கை வணங்குறாங்க, திசையை வணங்குறாங்க அப்படின்னு அவர் இந்த விவரம் தெரியாம Islam த்துடைய உள்ள நுழைஞ்சு, நல்ல கவிஞர் அவரு, Islam த்துடைய உள் விஷயங்கள் அவரு தெரியாத காரணத்தினால நாங்க என்னமோ திசையை வணங்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் கூட பாடி வச்சிருக்கிறார். நாங்க கிழக்கையும் வணங்கல, மேற்கு திசையும் வணங்கல, வடக்கையும் வணங்கல, தெற்கையும் வணங்கல. இது ஃபர்ஸ்ட் விளங்கிடணும். அப்ப ஐயா என்ன கேட்கிறாருன்னா, காபாங்கிறது ஒரு கட்டடம், ஸ்கொயராக இருக்கக்கூடிய செவ்வகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டடம். அந்த கட்டடத்தை நோக்கும் பொழுது அதையே வணங்கினது ஆகுமா ஆவாதா? அது ஒரு நல்ல கேள்வி. ஒரு சிலையை வணங்கக்கூடாதுங்கிறீங்க, அப்ப நீங்க காபாங்கிற ஒரு கட்டடம் தானே, அதை நோக்கி நீங்க வணங்குனீங்கன்னா அதை வணங்கினது ஆகுமா இல்லை? அது ஒரு விக்கிரக ஆராதனை தானே, அது மாதிரி வராதான்னு கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக்கிறோன்னு, வணங்குறதுனா என்ன? வணங்குவது என்றால் அதற்கு தெய்வீக அம்சம் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு, ஒரு சிலையை வணங்குறவர் எப்படி நினைச்சு வணங்குறாரு? இது நம்ம கடவுள், இது நம்மை பார்க்கிறது. ஒரு சிலையை வணங்க, இது சிலைன்னு வச்சுக்கிறோமே, சிலைக்கு முன்னாடி நான் நிக்கிறேன். எப்படி நிக்கிறாரு ஒருத்தர்? இது வந்து நம்மை பார்க்கிறது, நமக்கு தேவையானதை தரும், நம்ம கோரிக்கையை நிறைவேற்றும், கோரிக்கை அந்த சிலையிட்டே வைப்பார். இப்படி வந்து நினைத்து கொண்டு அதையே வணங்குறது தான் வணக்கம் என்பது. இப்ப நாங்கள் வந்து காபாவை நோக்குறோம், இலக்கு காபா, காபாவே கட்டிடமே, நீ எங்கள் நோயை தீர்ப்பாயாக, எங்களுக்கு செல்வத்தை தருவாயாக நாங்க கேட்கலாமா? கேட்டா Islam த்துக்கு போயிருவோம் ஒருத்தன். அந்த காபாவை நோக்குவது என்பது அதுக்கு ஏதோ சக்தி இருக்கிறது என்பதற்காக அல்ல, உலக ஒருமைப்பாடு வர வேண்டும். இப்ப ஒரு பள்ளிவாசலுக்கு தொலை போறீங்க, தொலை போன உடனே அதுக்கு திசை ஒரு இலக்கு இல்லைன்னு வைங்க, ஒருத்தர் இப்படி இருப்பாரு, ஒருத்தர் இப்படி இருப்பாரு, ஒருத்தர் அப்படி நிற்பாரு, பார்த்தாலே அது ஒழுங்கா இருக்காது, என்னமோ ஒரு சந்தைக்கடை மாதிரி இருக்கும். ஒரு இலக்க சொல்லிட்டு எல்லாம் அப்படி திரும்பும் அப்படின்னா எல்லாம் ஒரே மாதிரி.
அணிவகுத்து நிக்க சொல்றோம். அணிவகுத்து எப்படி நிப்பாங்க? ஏதாவது ஒரு இலக்க சொன்னோம்னா அதை நோக்கி அணிவகுத்துருவாங்க. இலக்கு சொல்லலை என்று சொன்னால் ஒரு வரிசையில் நிக்கிறவனே ஒருத்தன் எப்படி திரும்பி நிப்பான்? அணிவகுத்தமா இல்லைன்னு ஒரு முதுகு காட்டி ஒருத்தன் நிப்பான். அப்ப வந்து ஒரு யூனிஃபார்ம், சர்வதேச அளவில் ஒரு யூனிஃபார்ம் உண்டாவதா இருந்தா எதையாவது நோக்கித்தான் ஆக வேண்டும். நோக்குனதெல்லாம் வணக்கம்னு எடுத்துடக்கூடாது. நோக்குனது எல்லாத்தையுமே வணக்கம்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்ப உதாரணமா ஒரு வாத்தியார் நிக்கிறாரு, மாணவர்கள்லாம் பிரேயர் பண்றாங்க, முன்னாடி வாத்தியார் நிப்பாரு, மாணவர்கள் அவரை நோக்கி பாடுவாங்க, அவர் வணங்குறாங்கன்னு அர்த்தம். அவர் இந்த பக்கம் நின்றா அவரை நோக்கிக்கிருவாங்க, அந்த பக்கம் நின்றா அந்த பக்கம் திரும்பிக்கிருவாங்க, அவரை வணங்குறன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு வாத்தியாரை நோக்கி நீங்க என்னை நோக்கி உட்கார்ந்து இருக்கிறீங்க, நான் உங்களை நோக்கி உட்கார்ந்து இருக்கிறேன், நோக்குனதுனால நான் உங்களை வணங்கிட்டேனா? நீங்க என்னை வணங்கிட்டீங்களா? நான் சொல்வதை நீங்கள் கேட்பதாக இருந்தால், உங்களை நோக்கி நான் பேசுவதாக இருந்தால் இப்படித்தான் நோக்கணும். நான் உங்களை நோக்கியதாலேயோ நீங்கள் என்னை நோக்கியதாலேயோ நம்ம யாரும் யாரையும் வணங்கல. கவனிக்கிறீங்க, எல்லாம் ஒரு பக்கமா திரும்பி இருந்தா தான் நல்லா இருக்கும். இதே சபையிலேயே ஒரு லைன்ல உள்ள ஆளுக்கு மட்டும் அப்படி சேர திருப்பி போட்டு உட்கார்ந்தாங்கன்னு வைங்க, அது எப்படி இருக்கும்? இந்த இந்த சபையில உட்கார்ந்துக்கிறார்கள்லயே ஒரு ஒரு வரிசையில் உள்ளவங்க என்ன செய்யறாங்க, அப்படி சேர திரும்பி அங்க திரும்பிக்கிட்டாங்க. இது என்னது? இது வந்து ஒழுங்கா இல்ல, ஒரு சபைக்கு ஒழுங்கு இல்லை. அதனால Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, எங்கேயாவது ஒரு பக்கம் நோக்கணும். எந்த பக்கம் நோக்குனாலும் ஒரு கேள்வி வரும், ஏன் அந்த பக்கம் நோக்கினா என்னன்னு. வடக்கு நோக்க சொன்னோன்னு வைங்களேன், ஏன் தெற்க நோக்க கூடாது பாரு ஒருத்தர். சரி, இப்ப தெற்க நோக்கிட்டோம், ஏன் கிழக்கு நோக்கணும்னு ஒருத்தர் கேட்பாரு. கிழக்கு நோக்கிவிட்டோம், ஏன் மேற்கு நோக்கணும்னு ஒருத்தர் கேட்பாரு. மேற்கு நோக்குறோம். அல்ல, எங்க நோக்குனாலும் இந்த கேள்வி தவிர்க்க இயலுமா? நோக்காமையாக இருக்க முடியுமா? ஒரு மனிதன் என்றால் எதையாவது நோக்கித்தான் ஒரு காரியத்தை செய்ய முடியும். எதையும் நோக்காமல் எதையும் செய்ய முடியாது. அப்ப எதை நோக்கினாலும் கேள்வி வரும் என்ற காரணத்தினால அதை விட்டுவிட்டு எதையாவது நோக்கித்தான் ஒன்றை செய்யும் நிலையில் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். இந்த நிகழ்ச்சியில் நான் உங்களை நோக்கித்தான் ஆக வேண்டும், நீங்கள் என்னை நோக்கித்தான் ஆக வேண்டும், இந்த வேலை செய்யக்கூடிய ஒரு கேமராவை நோக்கித்தான் ஆக வேண்டும். அதனால கேமரா வணங்குறான்னு சொல்ல முடியுமா? வணங்குறான்னு சொல்ல முடியாது. நான் மைக்க நோக்கணும்னால் மைக்க வணங்குறேன்னு சொல்ல முடியுமா? வணங்குதல் என்றால் அந்த காபாங்கிற கட்டடத்தை பற்றி எங்களுக்கு தெய்வீக அம்சம் உள்ளதாக நம்பிக்கை இருக்க வேண்டும். நாங்க தெளிவா சொல்றோம், இது ஒரு கல், காபா என்பது ஒரு கட்டிடம், அது எந்த சக்தியும் இல்லை. எந்த அளவுக்கு சொல்றோம், எங்களுடைய இரண்டாவது ஜனாதிபதி நபிகள் நாயகத்தினுடைய முக்கியமான தோழர் உமர், அவர் காபாவுக்கு முன்னாடி போய் நின்று கொண்டு சொல்வார். எப்படி சொல்வார்? நீ ஒரு கல், உனக்கு ஒரு சக்தியும் கிடையாது, உன்னால் நன்மை செய்ய முடியாது, உன்னால் தீமை செய்ய முடியாது என்று தெரிந்து கொண்டேதான் நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்பதற்காக உன்னை நோக்குகிறேன்கிறார். அப்ப நாங்க அதை நோக்கி நிற்கும் பொழுது நாங்க என்ன நினைச்சு நிக்கிறோம்? அது கடவுள் இல்லை, அதுக்கு சக்தி இல்லை, அதுக்கு எந்த ஆற்றலும் இல்லை, அது எப்படி வணக்க விக்கிரக ஆராதனையா வரும்? எப்ப வரும்னு கேட்டா, இந்த சிலைகளையோ மரங்களையோ சூரியனையோ வணங்கும் பொழுது அதை வணங்கக்கூடியவர்கள் எப்படி அதை பற்றி நம்புகிறார்களோ அப்படி நாங்கள் இதை பற்றி நம்ப வேண்டும். நாங்க எதுக்கு இப்படி பண்றோம்? அப்படி ஹெலிகாப்டர் இருந்து மேல இருந்து பார்த்தா அப்படி ஒரு ரவுண்டா இருக்கும். உலக முஸ்லிம்கள் எல்லாம் ரவுண்டா தொழுவார்கள், உலகம் பூரா காபாங்க வச்சு இப்படி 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 சொல்லுவாங்க. அது பார்க்கிறதுக்கு ஒரு யூனிஃபார்ம் அதானே தவிர, இன்னும் சொல்ல போனால் Islam த்தினுடைய ஆரம்ப காலத்துல வேற பக்கம் நோக்கியும் தொழுதிருக்கிறார்கள். ஜெருசலம் இருக்குல்ல, இப்ப ஜெருசலம் அங்க உள்ள அக்ஸாங்கிற பைத்துல் முகத்தஸ்ங்கிற ஆலயம், அதை நோக்கி நபிகள் நாயகம் ஒரு பதினேழு மாசங்கள் அதை நோக்கியும் தொழுதிருக்கிறார்கள். அது போக இன்னொன்றை நீங்க பார்க்க வேண்டும். நான் பிரயாணத்துல போறேன், திசை எனக்கு தெரியல, பிரயாணத்துல போறேன், ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன், எது கிழக்கு மேகமா இருக்கிறது, கிழக்கும் தெரியல, மேற்கும் தெரியல, வடக்கும் தெரியல, தெற்கும் தெரியல, அல்ல சரியான இருட்டு. அந்த இருட்டுல எனக்கு திசையை கண்டுபிடிக்க முடியல. அப்ப Islam என்ன சொல்லுது? எங்கிட்டாவது தொழுதுட்டு போ. அப்ப அத திசை எதுக்கு எதுக்குன்னு விளங்கி போச்சா? இப்ப முடிஞ்சுன்னு சொன்னா அந்த யூனிஃபார்ம கடைப்பிடி, தெரியலையா எங்க வேண்டாலும் திரும்பி தொழுதுக்கப்பான்னு Islam சொல்கிறது. நள்ளிரவுல மாட்டிக்கிற திசையே தெருவுல தெரியல, கிழக்கு நோக்கி தொழுதுட்டோம், பிறகு லைட் வந்து பார்த்தா நம்ம தப்பா தொழுதுக்கணும் தெரியுது, திருப்பி தொழ தேவையில்லை, முடிஞ்சு வச்சுக்கிற. அப்ப இது என்ன விளங்குதுன்னு கேட்டா, ஒரு யூனிஃபார்முக்கு தான் நாங்கள் காபாவை நோக்குகிறோமே தவிர தெளிவா நாங்கள் சொல்றோம் அது கடவுள் இல்லை என்று. அதுக்கு சக்தி இருக்குன்னு யாராவது நினைச்சான்னு வைங்க, அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் மறுத்துட்டான். அல்லாஹ்வுக்கு தான் சக்தி. அதை நோக்குவோம், கோரிக்கை அல்லாட்ட வைப்போம். நோக்கிறது அதை எங்களுடைய பேச்சு, எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் படைச்ச இறைவன். அதனால வந்து அது விக்கிரக ஆராதனையில வராது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது.